சிக்கல் சிங்காரவேல் கோவில் இருக்கக்கூடிய சிவா அப்படிங்கக்கூடிய ஒரு அர்ச்சகர் ஆஹ் சுவாமி தரிசனம் முடிஞ்சோடனே அங்க வந்த பெங்களூர்ல இருந்து வந்த சில பக்தர்கள் கிட்ட அவர் பேசும்பொழுது ச சாமிகளுடைய கையிலேயே வந்து தாமரை இருக்கிறது, அதனால வந்து எல்லார் உள்ளத்திலும் தாமரை மலர வேண்டும், எல்லாம் சேமமாக இருக்க வேண்டும்ங்கிற மாதிரி அவர் ஒண்ணு பேசுகிறார். அந்த பேசி அந்த வீடியோ வந்து வைரல் ஆகிறது. அந்த வீடியோ வைரல் ஆன உடனே சேகர் பாபு அவர்கள்கிட்ட போயிட்டு இதை குறித்து பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க. கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் இந்த மாதிரி அர்ச்சகர்கள் எல்லாம் வந்து அரசியலுக்கு வந்து அப்பாற்பட்டு இருக்க வேண்டும், அவங்க வந்து அந்த வரக்கூடிய பக்தர்களுடைய நலத்திற்காக அர்ச்சனை, அபிஷேகம், ஆராதனைகள் அதெல்லாம் செஞ்சு அவர்களுடைய மனம் குளிர மாதிரி பேசி இது பண்ண வேண்டும்.
ம்
இந்த மாதிரி வந்து ஒரு இது ஒரு ஒரு கட்சிக்காகவோ ஒரு சின்னத்திற்காகவோ இந்த மாதிரி பேசுபவர்களை எப்படி அவர்கள் வந்து மற்றவர்கள் வந்து ஒரு உரு உருவாக அந்த ஸ்தானத்துல வச்சு அவங்க பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பத்திரிகையாளர் அடுத்து அவர் மேல விசாரணை ஏதாவது செய்வீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்ட உடனே இது குறித்த புகார் வந்திருக்கிறது, அது குறித்து அங்க கமிஷனர் அவங்களாம் ஆலோசனை செய்து கொண்டிருக்காங்க, தேவைப்பட்டால் நாங்கள் விசாரணை மேற்கொள்வோம் அப்படிங்கக்கூடிய ஒரு துணியில அவர் அதை பேசியிருக்கார்.
இந்த வீடியோ வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேளுன்னு செட்டப் பண்ணியிருக்கிறது இந்த அடிச்சு விடு பாபுவா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு, அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, அவர் அதுல எனக்கு தெரிஞ்ச ஒன்றும் தப்பா பேசல. பகவான் கையில தாமரைப்பூ இருக்கு, அதே மாதிரியான தாமரைப்பூ எல்லார் மனதிலையும் மலரணும் அப்படின்னு சொல்றாரு. மனதுல வந்து சகசிரார சக்கரம் தலையில வந்து ஆயிரம் இதழ் கொண்ட தாமரைன்னு சொல்றோம். ஸோ அவர் அதைத்தான் சொல்றாரு. அதனால எனக்கு தெரிஞ்ச அதுல வந்து ஒரு தவறாக ஒன்றும் இல்லை. அப்ப இவ்வளவு தூரம் பேசுகிறாரு இந்த அடிச்சு விடு பாபு. கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் பொதுவான குருவாக இருக்க வேண்டும் என்றால் கோவில் கோவிலாக இருக்கணும்ல முதல்ல. அப்ப அந்த கோவில் இந்த முறையில் தான் இந்த கோவில் நிர்வகிக்கப்பட வேண்டும். அதை வந்து யாருக்குள்ள நெஞ்சில தைச்சது வேற எங்கேயோ இஞ்சில தைச்சது அப்படின்னு சொல்லி நாங்க அந்த சித்தாந்தத்தை உள்ள புகுத்த போறோம்னு சொன்னாரே இந்த சேகர் பாபு. அப்ப அறநிலையத்துறைங்க கூடியது கோவிலுக்குள்ள இருப்பதற்கு அருகதை இல்லைங்கிறத அவர் இப்ப ஒத்துக்கணும்ல. அவரு சாதாரணமா ஒரு தாமரைங்கிறத சொன்ன உடனே அரசியலா, கடவுளை நம்புவன் முட்டாள் கோயிலுக்கு செல்பவன் காட்டம்பிராண்டின்னு சொன்னவன் ராமசாமி.
நிச்சயமாக
அப்ப அந்த ஈவே ராமசாமி சொன்னது ஏதோ நெஞ்சில குத்தி இருக்கு, அதை நான் புடுங்க போறேன்னு இந்த ஆள் கிளம்புறான் தானே கேள்வி. அப்போ நான் இப்ப என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இவரு எந்த அச்ச அரசியலை சார்ந்தும் சொல்லல, நீ ஓப்பனாவே சொன்ன ஈவே ராமசாமி அப்படின்னா அறநிலையத்துறை அமைச்சராக இருப்பதற்கு இந்த ஆளுக்கு லாயக்கில்லை. இந்த ஆளு எப்படி அவருக்கு மேல என்கொயரியை நீ போட முடியும்? அயோக்கியத்தனமல்ல இருக்குது. சரி, ஆன்மீக ஆட்சி நடக்கிறதுன்னு உள்ள ஜியர் எல்லாம் கூப்பிட்டு கோயில் பணத்துல நீ மீட்டிங் போட்டு நடத்துறியே, அப்ப அது அரசியல் இல்லையா? கோவிலுக்குள்ள ஸ்டாலின் படத்தையும் உதயநிதி ஸ்டாலின் படத்தையும் போட்டு வைக்கிறிய, அது என்ன விதத்துல நியாயம்?
அறநிலையத்துறை, இந்த அரசாங்கம் இல்லையே. அப்ப இது அரசியல் இல்லாம என்ன? சரி, ஆதீனத்தை வச்சு விட்டு அங்கேயே கருணாநிதி இங்க வரக்கூடிய மாதிரியான திருவாசக பாட்டை பாட வைக்கிற, அது எந்த விதத்துல நியாயம்? தேவையில்லாதது தானே. சரி, துர்கா ஸ்டாலினுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? கோயிலுக்கு திருக்கோஷ்டியூர் தேர்ல ஏன் துர்கா ஸ்டாலின் ஏறணும்? இது ஆன்மீக பெரியவரா? இல்ல இல்ல. அப்ப இதெல்லாம் அரசியல் என்றால் இதெல்லாம் அரசியல் இல்லைன்னு இவர் சொல்ல வர்றாருன்னா, அப்ப இவர் சொன்னதுல எங்க அரசியல் இருக்கு? அரசியல் இல்லை இல்ல. சரி, அறநிலையத்துறையோட வேலை என்ன? எந்த ஆகமத்தில் அந்த கோவில் கட்டப்பட்டிருக்கிறதோ அந்த ஆகமத்தின்படி எந்த விஷயமும் தவறாமல் அந்த கோவில்ல நடைபெற வேண்டும். அந்த கோவிலுக்கு பலர் மானியம் எழுதி வச்சிருப்பாங்க, பசுமடத்துக்கு, வேத பாடசாலைக்கு. அது அதற்காக அந்த பணம் சரியாக செலவு செய்யப்படுகிறதா என்பதை சரிபார்த்து நிர்வாகத்தை கவனிக்கணும். இதான வேலை.
ஆமா,
அங்க வந்து எந்த மந்திரம் ஓதுறது அப்படின்னு சொல்றது உன் வேலை இல்லை இல்ல ராஜராஜ சோழன் ஒரு ஆகமத்துல மகுட ஆகமத்துல கோவிலை வச்சுட்டான்.
கிடையாது,
தமிழ்நாடு ஹெச்ஆர்என்சி ஒரு ஆகமத்தை எழுதி நீ சர்டிபிகேட் கொடுக்குறியே, அதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அப்புறம் அந்த ஆகமத்தில் அங்கே பூஜை நடக்கிறதா? அந்த ஆகமம் எழுதுறதுக்கு உனக்கு ஏன் அதிகாரம் கொடுத்தது? அப்ப இந்த அதிகார துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய இந்த துறை முதல்ல இருக்கலாமா?
இருக்கவே கூடாது.
அவரு தாமரையை பத்தி சொன்னதுக்கு அவர் இருக்கப்படாதுன்னா இந்த துறையே இருக்கப்படாதே. சரி, கோவிலெல்லாம் நீங்க எடுத்து அஞ்சு வருஷத்துக்குள்ள நிர்வாகத்தை சரி பண்ணி மீண்டும் அவர்களிடம் கொடுக்க வேண்டும் சட்டம். இதுவரை எத்தனை கோவிலுக்கு நீங்க திருப்பி கொடுத்துருக்க? அப்ப நீ கோவிலை திருடுற பய தானே பச்சையா சொன்ன. அப்ப இந்த திருடன் வந்து இன்னொருத்தனை பார்த்து திருடன் சொல்றதுக்கு இவனுக்கு என்ன அருகதை இருக்கு? இத்தனைக்கு அவர் எதுவும் தப்பா சொல்லு. சுவாமி கையில தாமரை இருக்கு, நம்ம உள்ளத்திலும் அந்த தாமரை மலரட்டும்னு சொன்னார், தப்பு இல்லையே. சரி, அது அப்படியே ஒரு அரசியலாகவே இருக்கட்டும் அப்படின்னு இவர் எடுத்துக்கிறாருன்னா அதுல என்ன தப்பு இருக்கு? ஏண்டா சனாதனத்தை ஒழிப்போம்னு மாநாடு போட்டு இந்த மந்திரி கலந்து பாரான். இந்த சமாதான சனாதனத்தை பாதுகாப்பதற்கு தானே கோவில் இருக்கு.
ஆமா,
அப்ப சனாதனத்தை பாதுகாக்கக்கூடியவர் அந்த சனாதனத்தை பாதுகாப்பதற்காகத்தானே அந்த கோயில்ல மணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த சனாதனத்தை பாதுகாப்பதற்கு தானே ஹெச்ஆர்என்சிங்கிற துறை இருக்கு. அப்ப இந்த துறை அமைச்சரை இதை ஒழிக்கக்கூடிய மாநாட்டில் கலந்துக்கும் போது அதை எதிர்ப்பதற்காக இவர் ஒரு குரல் கொடுத்தாச்சுன்னா he is original H R N C staff. இதற்கு தான் அந்த ஹெச்ஆர்என்சி மந்திரி அந்த டிபார்ட்மெண்ட்டே இருக்கு. இந்த டிபார்ட்மெண்ட் எதுக்கு இருக்கு? ஹிந்து பண்பாட, மத வழிபாட்டு தலங்கள் இதெல்லாம் பாதுகாப்பதற்காக இருக்கிறது. தாமரை மலர்ந்தாச்சு அப்படின்னு சொன்னா சனாதன தர்ம ஒழிப்பு என்பதற்கு ஒரு விரோதமான ஒரு விஷயம் நடக்கும். இந்த துறையோட வேலையை அவர் செய்திருக்கார். அப்படி பார்த்தாலும் அவர் அப்படி சொல்லலை, பட் அது உண்மையாக இருந்தால் அதுக்கு இப்படித்தானே இதுக்கு பொருளா இருக்க முடியும். அதனால கோவில் ஏதோ அப்பம் விட்டு சொத்தா அதுக்கு. இந்த கோயில்ல வந்து நீங்க திருடத்தனட செய்தீங்க. எத்தனை பேரை நீங்க கோயிலுக்கு என்னடா எழுதி வச்சீங்க? இருபத்தி சில்லறாயிரம் கோயில் இருக்கும்போது அஞ்சேகால் லட்சம் ஏக்கருக்கு மேல கோவில் சொத்து இருக்கு. இன்னைக்கு நாற்பத்தி சொச்சாயிரம் கோயில் வந்திருக்கு. நீ மூன்றரை லட்சம் ஏக்கர் சொத்துக்குள்ளதை நீ நீ அப்லோடு பண்ணலைன்னா கோவிலை திருடுனவன் இவன் இவன் சொல்றானா அவரு மேல நடவடிக்கை எடுக்க போகணும். இதனாலதான் சொல்றேன், இந்த அறநிலையத்துறை என்பது முதல்ல கோவிலை விட்டு வெளியில போகணும். அப்படி அந்த சிவாச்சாரியார் மீது நடவடிக்கை எடுத்தாச்சு அப்படின்னா சேகர் பாபு மேல முதல்ல நடவடிக்கை எடுக்கும். நீ எப்படி சனாதன தர்ம ஒழிப்பு மாநாட்டில் போய் கலந்துப்ப? முதல்ல சேகர் பாபு நீக்கப்பட வேண்டும். இன்னும் முதல்ல அந்த துறைக்கு துரோகம் பண்ணது சேகர் பாபு. அதனால இந்த மிரட்டல் உருட்டல் இதெல்லாம் இதோட அற நிறுத்திக்கணும். ஹிந்துக்களுக்குள்ள பொறுமைக்கும் எல்லை உண்டு என்பதை சேகர் பாபு புரிஞ்சுக்கணும். ஆஹ் சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. அதை திமுக புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறது திமுகவுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.